திருந்தாத மீனாவுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து கொடுத்த பதவி, முத்துக்கிட்ட அடி வாங்குற மனோஜ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் முத்து கோபமாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவருடைய மனசை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக முத்துவுக்கு பிடிச்ச சாப்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பை ரொம்பவே வித்தியாசமாக செஞ்சு வீடு ஃபுல்லாகவே மணக்கிற வகையில் அசத்துறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச ஸ்ருதி மீனா சமைக்கிற சாப்பாட்டை புகழ்ந்து தள்ளி பாராட்டிட்டாங்க. அப்போது அங்கே வந்த விஜயா, வெறும் குழம்பு மட்டும் ரெடி பண்ணால் போதுமா, தோசை சுட்டாதானே சாப்பிட முடியும், நாங்களாம் எவ்வளோ நேரத்துக்கு சாப்பிடாம வெயிட் பண்ண முடியும், நாங்களாம் நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய ஆள், சில குடும்பங்களில் தான் எப்போ சாப்பாடு கிடைக்குதோ அப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு வயிறை நிரப்புவாங்க, இந்த மாதிரி மீனாவோட குடும்பத்தை அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க விஜயா. இதை பார்த்த ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக விஜயா கிட்ட கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போது வீட்டுக்கு எல்லாருமே வந்த நிலையில் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டாங்க. ஆனால் முத்து மட்டும் வராததுனால மீனா பதற்றத்திலேயே தன்னுடைய புருஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தங்களுமே மீனாவோட சாப்பாட்டை பாராட்டி சாப்பிட்றாங்க. ஆனால் விஜயா மட்டும் இந்த சாப்பாட்டில் உப்பு இல்லை, என்ன சமைச்சிருக்க நீ அப்படிங்கிற மாதிரி மீனாவை திட்டிக்கிட்டே சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு டைனிங் டேபிளில் சாப்பிட்ட தட்டை எல்லாமே அப்படியே வச்சுட்டு போய் கை கழுவிட்டு எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. இதை பார்த்து மீனா கொஞ்சம் கூட புத்தியே இல்லாமல் அதை சுத்தம் செய்கிறாங்க. சமையல் தனக்கு பிடிச்சி செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம், அதனால குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. இது போதாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களும் சாப்பிட்ட தட்டை கூட மீனா தான் கழுவணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா அதையுமே ரொம்பவே பொறுப்போட ஏற்றுக்கிறாங்க மீனா. மீனா வாயை திறந்து எதுவுமே சொல்லாத வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து மீனாவுக்கு வேலைக்காரி பதவியை தான் கொடுப்பாங்க. ஆனால் வீட்டு வேலையை பார்க்குறவங்க கூட சாப்பிட்டு தட்டை கழுவி போட்டிருந்தா தான் கழுவுவாங்க. ஆனால் அதை விடவும் மோசமாக மீனாவோட நிலைமை இந்த சீரியலில் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது எல்லாமே பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி மீனாவுக்கு கொஞ்சம் கூட யோசனை வரணும். விஜயா செய்கிறதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களை எப்படியாச்சும் தனி கொடுத்தனும் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் விஜயா மட்டும் அதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அப்போதான் முத்து அண்டு மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா விடிவு காலம் பிறக்கும். அதுக்கப்புறமா முத்து வந்ததும் அவருக்கு தனியாக சாப்பாடு எடுத்து வச்சதுனால ரெண்டு பேருமே சமாதானப்படுத்திக்கிட்டு சாப்பிட்டுட்டு முத்து வாங்கிட்டு வந்த அல்வாவை கொடுத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுடுறாரு. இதை பார்த்த விஜயா பயங்கர வயித்தெரிச்சல் இருக்கும்போது மீனா பார்த்தீங்கன்னா அல்வாவை கொண்டு போய் விஜயா கிட்ட கொடுத்து, நான் சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் இந்த அல்வா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நேத்தே சொன்னீங்கல்ல, இதை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க இந்த மாதிரி விஜயாவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ஷோரூம் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது ஹாலில் இருக்கிற கட்டிலில் அவருடைய காலில் இடிச்சுக்கிறாரு. இதை பார்த்த விஜயா அண்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனாவை கூப்பிட்டு, நடு வீட்டில் இப்படி கட்டில் கொண்டு போய் யாருன்னா போடுவாங்களா பாரு, மனோஜ் காலில் இடிச்சுக்கிட்டு வழியில துடிக்கிறான் இந்த மாதிரி விஜயா சொன்ன நிலையில முத்து நான் அதை சரி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மனோஜை போயிட்டு அதே காலில் ஏறி மிதிக்கிறாரு. இதை பார்த்து வழக்கம் போலவே புருஷனுக்காக ரோகிணி சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்படியே தான் இந்த நாடகம் பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குதே தவிர ரோகிணி பண்ண அட்டூழியங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை. ஸோ எனிவே இப்போது இந்த Sirakadikka Aasai serial இப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.